வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் உண்டான அதி முக்கியமான செய்தி. அது என்னவென்றால், மஹாளயபக்ஷம் 14 நாட்களும் எந்த விதமான சுப விசேஷங்களை செய்ய வேண்டும், எந்த விதமான சுப விசேஷங்களை செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கப்பதிவு தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை அவசியம் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மஹாளயபக்ஷம் 14 நாட்களும் அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் விசேஷங்களை செய்து கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். அதாவது மகாலயபக்ஷத்தில் உண்மையாக பார்த்தோம்னாக்கா அசல் 28 பாம்பு பஞ்சாங்கம், சுத்தவாக்கிய பஞ்சாங்கம், அதுதான் உண்மையான பஞ்சாங்கம். அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பல பேர் பலவிதமான பஞ்சாங்கங்கள் நிறைய போட்டிருக்கா. அதெல்லாம் யாரும் கடைபிடிக்காதீங்க நிச்சயமாக. ஏன்னா அவள் எல்லாருமே மகாலயபக்ஷத்தில் முகூர்த்த நாள்னு போட்டிருக்கா. அதை தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கா. ஆனால் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுன்னாக்கா, மஹாளயபக்ஷம் 14 நாள் இருக்கோ, 15 நாள் இருக்கோ, இல்லை 16 நாள் இருக்கோ. ஒரு சில வருஷம் வருஷம் பார்த்தோம்னா 16 நாள் வரும்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகாலயபக்ஷ நாட்களில் கண்டிப்பாக சில விசேஷங்களை செய்து கொள்ளலாம், சில விசேஷங்கள் செய்யக்கூடாது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் என்ன சொல்கிறான்னாக்கா, காலண்டரில் போட்டிருக்கா முகூர்த்த நாள், காலண்டர்லெல்லாம் வந்து நான் வந்து சொல்கிறதுக்கே இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னாக்கா மாதம் 31 நாள் முகூர்த்த நாள்னு போட்டுருவா. அது அவளுடைய இஷ்டம். ஏன்னா ஜனங்க எப்படி போனால் என்ன, ஜனங்களை காப்பாற்றுறதுக்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை. இப்போது இந்த கலியுகத்தில் நாமளும் நன்னா இருக்கணும், மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமானது 1% கூட இன்றைக்கு இல்லை. எடுத்துக்கொண்டோமேயானால் கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி பேரில் ஒருத்தர் இருப்பா நல்லா நடக்கட்டும்னு. 10 கோடி பேரில் ஒருத்தர். மற்றவா எல்லாருமே வந்து அந்த தர்மத்தை வந்து கடைபிடிக்கிறது இல்லை, யாரும் சொல்கிறது இல்லை. இப்போ பிராமணர்கள்லே யாருமே அந்த மாதிரிலாம் சொல்கிறது கிடையாது. சரி, வச்சுக்க வந்து விசேஷம் வச்சுக்கணுமா, ஆ ரைட்டு வச்சுக்கோ. அது என்ன நாள் ஏது நாள் அதெல்லாம் எதையுமே சொல்கிறது கிடையாது. தாராளமாக வச்சுக்கோ, பேஷாக வச்சுக்கோ, பண்ணிடலாம். ஏன்னா இவாளுக்கு வருமானம் வரும். அதை பற்றி தான் இன்றைக்கு மிகவும் விளக்கமாக தங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். இந்த மகாலயபட்சமானது ஆவணி மாதம் 23/5/5126 நாள் 8/9/2025 திங்கட்கிழமை முதல் புரட்டாசி மாதம் 5/6/5126 நாள் 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வரை 14 நாட்கள் வந்து மஹாளயபக்ஷம். மேலே குறிப்பிட்ட இந்த மஹாளயபக்ஷம் 14 நாட்களும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி பிரகாரம் நாம் அனைவரும் நமது குடும்பத்தில் பிறந்த நாளை மட்டும் தாராளமாக கொண்டாடலாம். நன்னா கேட்டுங்கோ, பொறுமையாக தான் சொல்கிறேன், நன்னா கேட்டுக்குங்கோ. 1 வயது குழந்தைக்கு மட்டும் கர்ணபூஷணம், காது குத்துதல் வைபவம் தாராளமாக செய்யலாம். அதாவது சாஸ்திரத்தில் வந்து மொட்டை அடித்து தான் காது குத்தணும்னு சொல்லவே இல்லை. வெறும் கர்ணபூஷணம் மட்டும்தான் காது மட்டும்தான் குத்தணும்னு சொல்கிறதுக்கு மொட்டை அடிக்கணும்னு சொல்லவே இல்லை. மொட்டை அடிக்கிறதுங்கிறத நாமளாக உற்பத்தி பண்ணிட்டது, நாமளாக ஏற்றுன்றது. ஆனால் தர்மசாஸ்திரத்தில் மொட்டை அடிக்கிறது கிடையாது.
அதுவும் அந்த குழந்தை ஆவணி மாதத்தில் இந்த மகாலயபட்சத்தில் உள்ள நட்சத்திரத்தில் பிறந்து இருந்தால் மட்டுமே செய்ய வேண்டும். சஷ்டியத்த பூர்த்தி 60 வயது பூர்த்தியானவர்கள், பீமரத சாந்தி 70வது வயது ஆரம்பித்தவர்கள், சதாபிஷேகம் 80வது வயது பூர்த்தியான தம்பதிகள் அனைவரும் அவசியம் இதை கொண்டாட வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த தான் ஒரு பீட்டா பரிகாரம். அவருடைய உடலானது நோய் நொடி இல்லாமல் நல்ல பிரமாதமான ஒரு வாழ்க்கையானது அவளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிருக்கு. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுவான்னாக்கா நவக்கிரக ஹோமம் பண்ணுவாள். நவக்கிரக ஹோமம் ரொம்ப முக்கியமாக பண்ணணும். அதை பண்ணாதான் பீட்டா பரிகாரம் போகும். தசதானங்கள் கொடுக்கணும். இந்த மகாலய பட்சத்தில் எந்த விதமான விசேஷங்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் நல்லா கேட்டுங்கோ. ருத்து சாந்தி, அதாவது நீங்கள் எல்லாரும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீர்னு சொல்வேன். புதிதாக நீங்கள் கிரகம் கட்டணும், வீடு கட்டணும் அப்படின்னுட்டு வீடு கட்டக்கூடியவர்கள் ஆரம்பிப்பவர்கள் மனை பூஜை செய்யக்கூடாது. சரி, நாங்கள் வீடு கட்டிட்டோம், ஆவணி மாதம் தானே கிரகப்பிரவேசம் போகிறோம், கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. விவாகம் திருமணம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. வளைகாப்பு சீமந்தம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடாது. ஏற்கனவே வியாபாரத்தை ஆரம்பித்து அதில் விஸ்தீர்ணம் பண்ணலாம், அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன்னா அதையும் செய்யக்கூடாது. இப்பேற்பட்ட விசேஷங்களை தாங்கள் ஏற்கனவே என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டான், அந்த தேதி தான் பிராமணர் கொடுத்துருக்கார், எங்கள் ஜோசியர் கொடுத்துருக்கார், இந்த தேதியில் முகூர்த்தம் வைங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னன்னாக்கா மஹாளயபக்ஷம் அதில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்கள அப்படின்ட்டு ஏற்கனவே முகூர்த்த தேதியை வைத்தவர்களாக இருந்தாலும் தயவு செய்து இந்த வீடியோ பதிவினை பார்த்த பிறகாவது அதை தவிர்த்து விடுங்கள், செய்ய வேண்டாம். இந்த கிரகப்பிரவேசம், விவாகம், சீமந்தம், வளகாப்பு இதெல்லாம் கண்டிப்பாக செய்யாதீங்க. ஏன் செய்யாதீங்கன்னு சொல்கிறேன், காரணம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்கோ.
இந்த மஹாளயபக்ஷம் 14 நாட்களும் தங்களது பித்திருக்கள் முன்னோர்கள் ஸ்தூல ரூபமாக கண்ணுக்கு தெரியாமல் உங்களது கிரகத்தில் இல்லத்தில் நிச்சயமாக 14 நாட்களும் இருப்பார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நமது கிரகத்தில் இல்லத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ இறந்து அவருடைய பூத உடலானது இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் யாரோ இறந்துடுறா, அவள் இறந்துட்டாக்கா அந்த ஸ்தூல ரூபம் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். அதே யமலோகம் போயிடுது, அடுத்த செகண்டே போயிட்டு திருப்பி வந்துடுது. இந்த பூத உடலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ திருப்பி அந்த யமலோகத்துக்கு போயிட்டு வந்ததை பூதகணங்களோட திருப்பி வருது இங்கே. ஏன்னா பூதகணங்கள் 2 பேர் வாசலில் காத்துட்டுருக்கா, இவா 10 நாள் இங்கே இருப்பா உள்ள. அந்த விஷயத்துக்கு அர்த்தம் என்று தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அப்போ தீட்டு இருக்குங்கிற அர்த்தமாக இருக்குது இல்லையா? அப்போ அதனால தான் இந்த 14 நாட்கள் செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்கிறோம். அதனால் என்ன ஆகும்? ஆமாம், உங்களுக்கு வேறு வேலை கிடையாது, நீங்கள் அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து எண்ணங்களானது கண்டிப்பாக அனைவரது மனதிலும் கண்டிப்பாக அந்த எண்ணங்கள் ஓடும், அதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா இது வந்து கலியுகம். ஏன்னா நல்ல தோஷம்னாக்கா யாருக்கும் வந்து பொறுத்து கொள்ள முடியாது, கெட்ட தோஷம்னா உடனே ஏற்றுக்க முடியும். அதுதான் தாத்பரியம். இந்த செய்தியை தங்களுக்கு எதற்காக நான் பதிவிடுகின்றேன் என்றால், தாங்கள் அனைவரும் மேன்மேலும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடனேயே தங்கள் மீது மிகவும் அக்கறை கொண்ட ஒரு பிராமணனாக இருப்பதால் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் செஞ்சுத்தான் ஆவோம், அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, விவாகம் பண்ணினேன்னா கண்டிப்பாக சத்சந்தான புத்திர பாக்கியமானது நிச்சயமாக 100% இருக்காது, தடைப்பட்டுட்டே போகும். கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். கிரகப்பிரவேசம் வந்து இந்த மகாலயபட்சத்தில் பண்ணோன்னாக்கா வியாதி வெக்க பிடுங்கி தின்னுட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்மளுடைய கிரகத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்கள். ஆஹா, இவன் வந்து இந்த 14 நாள் கூட இவன் வந்து ஒரு விரதம் இருந்து நாம் எல்லாருக்கும் எதையும் இவன் செய்யாமல் அவன் பாட்டுக்கும் ரொம்பவும் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு அவன் பாட்டுக்கு செய்கிறானா, இவா சந்தோஷமாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஸ்தூல ரூபமானது, ஸ்தூல ரூபங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பிரேத்தம்னு சொல்லுவாங்க. அந்த பிரேத சாபமானது கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் வந்து சேரும். ஆடாது எப்போ வருதோ வந்து போட்டோம், நான் இன்னைக்கு நன்னா இருக்கணா. அதே சமயம் நம்ம பின்னால் வந்து நம்ம கஷ்டப்படும் போது நாம் இந்த மாதிரி தப்பு பண்ணோம், அதனால தான் நம்ம வந்து இப்படி வந்து கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படிங்கிறது தெரியுமா? கண்டிப்பாக நம்ம யாருக்கும் தெரியாது. அப்போ என்ன சொல்லுவான்? காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை, அது மேலே பழிய போட்டுருவான். ஏன்னா நாம் செஞ்ச தப்பை நாம் ஒத்துக்கணுமானோ, அதை ஒத்துக்கிறது கிடையாது யாரும். இந்த மாதிரி தவறுகள்லாம் நாம் செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி என்பது நமக்கு இருக்காது. அப்படியே இருந்தாலும் சில சில பலவிதமான இன்னல்கள் நம்மை வந்து சேரும். இந்த பூலோகம் முழுவதும் பஞ்சபூதங்களுடைய ஆக்கிரமிப்பு பிரளயம் வரும் வரை வருவதாக கண்டிப்பாக நிச்சயம் வரும். பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். நாம் செய்கிற தப்புனால பஞ்சபூதங்களினுடைய ஆக்ரோஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வைதிகாலாக இருக்கிறவாளுக்கும் பிராமணர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் ஜோதிட சிகாமணிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அடியேனுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், தயவு செய்து எந்தெந்த நாட்களில் எந்தெந்த வாரங்களில் எப்பப்பொழுது, ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், தெரியாதவா யாரும் கிடையாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி முகூர்த்தமோ மற்ற சுப விசேஷங்கள் கிரகப்பிரவேசம் செய்யுங்கோ அப்படின்னு சொல்லிட்டோ தயவு செஞ்சு இனியாவது இந்த மாதிரி நாளெல்லாம் யாருக்கும் குறித்து கொடுக்காதீங்க. ஏன்னா அவளுக்கு ஒன்றும் தெரியாது, நம்மளை வந்து கேட்குறவாளுக்கு ஒன்றும் தெரியாது. நியாயமான வார்த்தை. நாம் வச்சு கொடுக்கறதுனால தானே அவள் வைக்கிறா. அதில் தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி காரியத்தை பண்ணாது. அடுத்தவாளை கெடுக்கணுங்கிற எண்ணம் யாருக்கும் வேண்டாம். மற்றவர்களை வாழ வைப்பதற்காகத்தான் நாம் அனைவரும் இருக்கின்றோம் பிராமணர்களாக. அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு பைசாங்கிறது பணங்கிறது தாராளமாக அதை வரணுங்கிறது இருந்ததுன்னா நம்மளை வந்து சேரும். அதை தேடி நாம் போயிட்டே இருக்கக்கூடாது. அது வரும்போது அது வரும், நமக்கு தேவையான போது அது வந்து சேரும். பகவான் அதை வந்து கொடுப்பார். ஓரளவுக்காவது தர்மத்தை கடைபிடிக்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மஹாளயபக்ஷம் 14 நாட்களும் எந்த சுப விசேஷங்களை செய்யலாமோ அதை மட்டும் செய்துவிட்டு தவிர்க்க வேண்டியதை நிச்சயமாக கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள் என்றுதான் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.